அஸ்ஸலாமு அலைக்கும். மலேசியாவிலிருந்து நான் உங்கள் ஜமீக். இன்றைக்கி எங்கே போகிறோம்னா சன்வே பிரமிட் போகிறோம். சன்வே பிரமிட் சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்த்துட்டு நம்மளுடைய ஊர்க்காரவங்க நம்ம ஊர்க்காரவங்க கடை இருக்குது, நம்ம குட்டல் கடை, அந்த கடையை போய் பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே சன்வே பிரமிட் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வருவோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போகிறது இப்போ வந்து சன்வே பிரமிடுக்கு வந்து இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். ரெண்டு மாடி பஸ் பற்றில மாடி பஸ்ஸு. வாங்க இப்போ பஸ்ஸில் ஏறுவோம். மாடி படி தான் ஏறுறோம். மாடி பஸ்ஸு மாடி தான் போயிட்டுருக்கோம். ஆமாம், மாடி பஸ்ஸு ஃபுல்லாக சீட்டு ஃபுல்லாக நம்ம தான் மொதல் ஆள் உட்காந்துருக்கோம். ஆ முன்னாடி முன்னாடி முன்னாடி. இப்போ நம்ம சன்வே பிரமிட் போகிறதுக்கு பஸ்ஸில் ஏறி வந்தாச்சு. இப்போ வாங்க அப்படியே பஸ்ஸில் போயிட்டு போகிற வழியில் பார்த்துட்டு போவோம். பஸ் எடுத்தாச்சு, பஸ்ஸு கிளம்பிடுச்சு. மாடியில் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது படி இருக்கு பாருங்க. அப்படியே மேலே போனால் ட்ரெயின் வண்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து வெளியாகுது. முன்னாலே ஸ்க்ரீன் ஓடுது, எந்தெந்த ஸ்டேஷனு பஸ் நிற்கிது அப்படின்னு. அப்படியே நேராக போனால் நம்ம மஸ்ஜித் இந்தியா வந்துடும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக நேராக போனால் இப்போ நம்ம வந்து பஸ்ஸு சன்வே பிரமிடுக்கு வளைஞ்சிருச்சு. வாங்க பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. மேலேருந்து
இந்த எதிர்த்தாப்புல ஊதா பில்டிங் தெரியுதுல, அது வந்து பசார் சினி காம்ப்ளெக்ஸ். நான் கோலாலம்பூருக்கு அடுத்து வரும்போது அந்த காம்ப்ளெக்ஸை நான் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து கோலாலம்பூர்லேருந்து கிளம்பியாச்சு.
அப்படியே வண்டி போயிட்டே இருக்கு.
நம்ம போகிறது வந்து சிலாங்கூர் மாவட்டம். கோலாலம்பூர் மாவட்டத்துலேருந்து சிலாங்கூர் மாவட்டத்துக்கு போகிறோம். இப்போ
இதுதான் ப்ரீஃபில் ஏரியா. பஸ் அப்படியே சுற்றி வருது. எப்போ எங்கிட்ட வரும், இப்போ ஒன்று என்னால் சுற்றி வருது.
இந்த இடத்த குட்டி தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக தமிழர்கள் ஏரியா தான். ஃபுல்லாக தமிழர் தமிழர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. மலேசியாவில் என்ன ஒன்றுன்னா, மற்ற நாடை பற்றி நமக்கு தெரியாது. மலேசியாவில் இருந்தனா சொல்கிறேன். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம அப்படியே டூரிஸ்ட்டு போகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய பில்டிங்கு, இட இடையில பாலங்கள், பார்க்கறதுக்கு ஒரு அழகான ஒரு காட்சியாக இருக்கும். பற்றிலாம் எப்படி இருக்குன்னு நம்ம நம்மளே மலேசியாவுக்கு வந்து டூரிஸ்ட் சுற்ற போகிறோம் அந்த ஒரு ஃபீல்டில் ஃபீல்டு ஃபீலிங்கில் தான் நம்ம போயிட்டுருப்போம்.
இந்த இடத்தோட கோலாலம்பூர் கோலாலம்பூர் பார்டர் இது. கோலாலம்பூர் கோலாலம்பூரோட எல்லாம் முடிஞ்சிச்சு. இது வந்து சிலாங்கூர் சிலாங்கூர் ஏரியா ஆரம்பிச்சிருச்சு.
அது அந்த நம்ம டபுள் டக்கர் பஸ்ஸில் போகிறோமே, அந்த பஸ்ஸில் போனாவே கண்கொள்ளா காட்சியாக பார்க்குற மாதிரி இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. சார் பஸ்ஸில் போகிறது அவ்வளோ என்ஜாயாக இருக்குது எனக்கு போகிறது. அப்படியே அப்படியே பஸ்ஸில் ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றிட்டே இருக்கலாமா அந்த மாதிரி தோணுது. நம்ம போகிற இடம் ஒரு மணி நேரம் செலவு பண்ணாலும் ஒரு மணி நேரம் ஓடுறதே தெரியாது. அந்த மாதிரி ஒரு பிளேஸ் வந்து மலேசியா. டிராஃபிக் சிக்னல் பற்றியில் எப்படி இருக்குன்னு அப்படி இந்த மலை கஞ்சி கம்பி வந்து வளைஞ்சு வருது, அதுலேயும் லைட்டு போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. போகிற வழியெல்லாம் பாலம் ஃபுல்லாக கிராஸ் பண்ணுது பற்றில, அதே ஒரு தனி அழகு. இங்கிட்ட இந்த சைடும் அந்த சைடும் பில்டிங்கு, இட இடையில பாலம்.
ம்
உண்மையிலேயே டூரிஸ்ட்டு வந்தவங்க, மலேசியாவுக்கு டூரிஸ்ட் வர்றவங்க ரொம்ப கொடுத்து வச்சாங்க. நம்ம டூரிஸ்ட்னு போயிட்டு நல்லா சுற்றி பார்க்கலாம்.
எவ்வளோ தூரத்துக்கு டிராஃபிக் ஜாம் இருக்கு பாருங்க. அடேப்பா, சரியான ஜாம், சரியான டிராஃபிக்ங்க. காரை பாருங்க, வரிசையாக லைன் கட்டி நிற்கிது. பைக்கில் போகிறது தான் ஈஸி. பைக் இல்லைன்னா பைக் போகிறதுக்கும் தனியாக ரோடு இருக்கும். பக்கத்துலேயே பைக் போகுது பாருங்க, அழகாக போயிடலாம். காரில் வந்தால் மாட்டிக்கிறோம். சரியான டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். காரை பற்றியில் எப்படி வரிசை கட்டி நிற்கிதுன்னு சரியான டிராஃபிக். அரை மணி நேரத்தில் போகக்கூடிய வண்டி முக்கால் மணி நேரம் மேலே ஆகுது. நம்ம இறங்குற இடம் வரப்போகுது சன்வே பிரமிட். கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். நம்ம இறங்குற இடம் வரப்போகுது சன்வே பிரமிடு. இறங்கிட்டு நம்ம பிரமிடுக்குள்ளே போயிட்டு வீடியோ எடுப்போம். மேலே மாடி பஸ்ஸில் ஏறி போகிறது பார்க்க போ போகிறதுக்கு ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்குது, அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்குங்க. பில்டிங்கை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஏன்னா சன்வே பிரமிட் வந்துருச்சு. இதான் நம்ம ஸ்டாப்பு. சிங்கத்தலை இருக்கு பாருங்க. ஸ்டாப் வந்து இறங்குவோம் படியில். இது கீழ் பகுதி கீழே இதாங்க சன்வே ஹைவே. ஹைவே பத்தில இப்போ சன்வே பிரமிடுக்கு வந்துட்டோம். இது ஹைவேல நிற்கிறோம். பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்கு. பள்ளிவாசல் இந்த ஹைவேலேருந்து அப்படியே ஆப்போசிட் பார்க்கணும். ஆப்போசிட் பார்த்தா சிங்கத்தலை இருக்கு. இதுதான் சன்வே பிரமிட். பிரமிட் ஒன்று அடைய அடையாளம். வாங்க இப்போ சிங்கத்தலைக்கு உள்ளே போவோமா? போக முடியாது, நம்ம காம்ப்ளெக்ஸ்குள்ளே போவோம். சன்வே பிரமிட் வாசல் நுழைவாயில எப்படி டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. ஆஹா, சன்வே சிட்டி சலாமத் அடில் ஃபித்ரி. நோம்பு அன்னைக்கு வச்சது இன்னும் எடுக்கல. டெக்கரேஷன் அப்படியே பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, அப்படியே வச்சுருக்காங்க உங்களுக்கு. இது தீபாவளிக்கு ஆனால் தீபாவளிக்கு அப்படியே மாற்றிடுவாங்க. கிறிஸ்மஸ் வந்தால் கிறிஸ்மஸ் அப்படியே மாற்றிடுவாங்க. சைனீஸ் நியூ இயர் வந்தால் அதுக்கு மாற்றிடுவாங்க. அதே மாதிரி அந்தந்த ஃபங்க்ஷனுக்கு அந்தந்த கெட்டப் அப்படியே மாற்றிடுவாங்க. சூப்பராக இருக்கா? அப்படியே வாங்க நம்ம உள்ளே போகலாம். இதான் முகப்பு நுழைவாயில். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. கீழே என்ன இருக்கு பாப்பா? கீழே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கடை இருக்குது. ஸ்வீட்டு ஸ்நாக்ஸு எல்லாம் இருக்குது. அப்படியே மேலே ஒரு மாடி, அதுக்கு மேலே ரெண்டு ஒன்றரை மாடி, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக செட் பண்ணிருக்காங்க. ஃபேனு ஃபேனெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது உள்ள பிரமிட்குள்ளே. நைட்டில் வந்தாலும் இப்படி தான் இருக்கும், பகலில் வந்தாலும் இப்படி தான் இருக்கும் உள்ள லைட் செட்டிங்கோட பார்க்கறதுக்கு அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு மேலே போனால் தேட்டர் இருக்குது. படம் பார்க்கணும்னா தேட்டருக்கு போய்க்கலாம். நம்ம படம் பார்க்க போகிறது இல்லை, அப்படியே ஊர் சுற்றி தானே வந்திருக்கோம். ஊர் சுற்றிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
இந்த ஒரு பொண்ணு நல்லா சூப்பராக விளாடுது. ஐஸ் கட்டி சருகால் விளாடணும்னு நமக்கு ஆசை தான், ஆனால் பயமாக இருக்கு. நாளைக்கு வேலைக்கு போகணுமே. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட மாதிரி ஆகி போகிறோம். இதில் விளாண்ட பார்க்கலாம். எதுக்கு வேடிக்கை மட்டும் பார்ப்போம் நம்ம. இந்த வந்துட்டாரு சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தர் போ முதல்ல சாப்பாடு கடை ரெஸ்டாரண்ட் பற்றிலாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கு. Tea garden, tea garden nasi lemak ayam goreng கடையெல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கீழே அப்படியே வந்த பக்கம் இங்கிட்ட ஐஸ் கட்டி விளாடுறது இருக்குது. இது ஃபுல்லாக ஐஸ் கட்டி விளாடுறது. அப்படியே ஆப்போசிட்டை பார்த்த பக்கம் சின்ன பிள்ளைங்க எல்லாம் இது விளாடுற மாதிரி வச்சுருக்காங்க. டாய்ஸ் விளாடுறது. சின்ன பிள்ளை தான் விளாடுறதுக்கு பார்த்தா பெரிய பெரிய ஆளுலாம் விளாடுது. சின்ன பிள்ளையோட இப்போ பெரிய பிள்ளை தான் ரொம்ப ஆசை விளாடுறதுக்கு. சமைக்கிறாங்க பாருங்க. நம்ம ஆர்டர் பண்ண பக்கம் அதை அப்படியே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த இடத்துல இங்கே இருக்கிற இதை ஆர்டர் பண்ண பக்கம் காளான்னு என்னென்னமோ இருக்கு பாருங்க. எல்லாம் சைவம் தான், எல்லாம் வெஜிடேரியன். இது கொடுத்து சொன்ன பக்கம் ஆர்டர் பண்ணோம், கட்டி கொடுத்துருவாங்க. புகை வந்துன்னா புகை வந்து வெளியே வராது. ஃபுல்லாக சுற்றி கண்ணாடி போட்டு மேலே வந்து கூண்டு அமைச்சிருக்காங்க. புகைலாம் அதிலே போயிடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அப்படியே தூக்கி அந்த டப்பாவில் தூக்கி போட்டு மூடி கொடுத்துருவாங்க. நம்ம இந்த சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ரெடியாக இருந்தால் வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான். நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை, நீ வாங்கி டேஸ்ட் பார்ப்போம். என்னது என்ன மாதிரி ஊத்துறாரு என்னன்னு தெரியல. இது ஒரு கிச்சா போருக்கு. Okay ready. நம்ம ஊர் ஃப்ரைட் ரைஸ் சிக்கன் மாதிரி இருக்கு, ஆனால் இது ஒரு வித்தியாசமாக இருக்கு. ஓகே, இப்போ நம்ம வாங்கிட்டு போகலாம்.
ஸ்வீட் கடை பற்றில அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் விதவிதமாக கேக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஆ கிட்ட போய் பார்ப்போம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. விதவிதமான கேக்காக இருக்குது. அவ்வளோங்க. இந்த பிரமிடுக்கு சன்வே பிரமிடில் வந்த பக்கம் சுற்றிட்டே இருக்க வேண்டியதான், நேரம் போகிறது தெரியாது. இதுலேயே இன்னொன்று ஐஓஐ மால்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது சிலாங்கூர் மாநிலத்தில். நான் இருக்கிற இடத்து பக்கத்தில் இருக்குது. அது இதுக்கு மேலே இப்போ கொஞ்சம் பெரிய மால். அந்த மாலை பார்க்காதவங்க என்னோடய வீடியோ போய் பாருங்கள். அந்த மாலை வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அது உள்ளேயே சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்காக வச்சுருக்காங்க. சின்ன சின்ன ராட்டெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வெளியில் வந்தாச்சு. காம்ப்ளெக்ஸ்லேருந்து ஷாப்பிங் மால்லேருந்து வெளியில் வந்தாச்சு. அப்படியே நம்ம வெளியில் போய் பார்ப்போம். வெளியில எல்லாம் ஷோ பண்ணி வச்சுருப்பாங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க, லைட் செட்டிங்லாம் போட்டு அதை போய் பார்ப்போம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? லைட்டாக லைட் செட்டிங்லாம் போட்டு பாருங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அடடா செம்மையாக இருக்குங்க. அப்படியே மினு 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 மினுங்குதுங்க ஏரியா. பார்க்கறதுக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. நம்ம நண்பர் நிற்கிறாரு, அப்படியே போய் கூட்டி போவோம். இது அப்படியே கார் உள்ளே போகுது பாருங்க. அப்படியே உள்ளே போன பக்கம் அந்த பிரமிட் காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே போகலாம். இங்கிட்டு ஒரு வழி இருக்குது, நம்ம போனோம்னா அந்த வழி இது. இங்கிட்டு போனாலும் இங்கிட்டு ஒரு வழி இருக்குது. இதுதான் ச அந்த இது உள்ளே போய் விளாடுறதுக்கு, சிறுவர் விளையாடுறது, பெரியவர், நம்ம ஊரில் அதிசயம் இருக்குல்ல அந்த மாதிரி விளையாடுறதுக்கு இது உள்ளே தான் போகணும். இது கீழே சன்வே கீழே போகிறோம். விளாடுறது, தண்ணி விளாடுறது, சர்க்கிள் விளாடுறது, சின்ன பிள்ளைங்க விளாடுறது, பெரிய ஆள் விளாடுறது எல்லாமே இருக்குது. போய் பார்ப்போம். மணியாச்சு, திறந்துருக்குமான்னு தெரில. நல்ல பாறையிலே எல்லாம் செதுக்கிருக்காங்க பாருங்க. கரடி, பாம்பு, முதலை எல்லாம் நிற்கிற மாதிரி.
ஆனால் வந்து சூப்பராக வச்சுருக்காங்க. ஆனால் மணி ஆச்சு, திறந்துருக்குமான்னு தெரில, போய் பார்ப்போம். அப்படியே மலை பகுதி மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. செடி கொடி இல்லை. அந்த ஷாப் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போனோமே, அந்த காம்ப்ளெக்ஸ் கீழே தான் இவ்வளோ தூரத்துக்கு போகிறோம். காம்ப்ளெக்ஸ் கீழே ஒரு பத்து மாடி பில்டிங் மேலே ஏறினா அப்படி இருக்கும். அந்த பத்து மாடி பில்டிங் கீழே இறங்குற அளவுக்கு ஆழம் பள்ளம் பள்ளத்தில் போகிறோம். அந்த அளவுக்கு பள்ளம் தோண்டி பூரா ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குதுல. சரி, டைம் கிடச்சா உள்ளே போயிட்டு ஒரு ஒரு ஆட்டத்தை போட்டு வந்துடலாம். நம்ம உள்ளே வந்தவுடனே விளாடுறதுக்கு வச்சுருக்காங்க பாருங்க கீழே, செம்மையாக இருக்குது. நம்ம வந்து டைம் ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ணிட்டாங்களா, உள்ளே அனுமதி இல்லை. உள்ளே ஏற்கனவே இருந்து விளாண்டவங்க தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய சக்கரமாக கொண்டு வராங்க. இந்த வருவாங்க நம்ம மாடி எங்கே காம்ப்ளெக்ஸில் ஷாப்பிங் பண்ணோம், ஷாப்பிங் மாலில் இருந்தோம்ல, அங்கே இருக்கு அந்த மாடி. எவ்வளோ பள்ளத்துக்கு நம்ம கீழே இறங்கி நிற்க பாருங்க. ஏன்னா உள்ள என்ட்ரன்ஸு எல்லாம் மூடிட்டாங்க. நம்ம நெக்ஸ்ட்டு டைம் இருந்தால் இன்னொரு நாளைக்கு வந்து வீடியோ எடுத்து போடுவோம். இந்த இடத்துல இந்த இடம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க சென்னையில். இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இந்த உள்ளே போய் விளையாடுற இடம் அங்கே இதில் பக்கத்துலேயே தான் இருக்குது. இதுக்குள்ளே போனோமாக்கும் ஒரு ஆறு ஏழு எஸ்கலேட்டர் கீழே இறங்கணும். இறங்கினோமா டிக்கெட் எடுத்துடலாம். சூப்பராக இருக்கா லைட் செட்டிங்கோட. ஒரு சில படத்தில் பார்த்துருப்பீங்க இந்த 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 இடத்துல பெரிய ஸ்க்ரீன் போது பாருங்க. ஓகே மக்களே, நம்ம சன்வே பிரமிட் காம்ப்ளெக்ஸில் கொஞ்சம் தூரம் தான் போனோம், அதுக்கு மேலே சுத்த முடியல. என்ன பெரிய காம்ப்ளெக்ஸு, முடிஞ்ச வரையும் ஓரளவு பார்த்தாச்சு, அப்படியே கீழேயும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக நம்ம ஃப்ரெண்டு கடை அங்கே இருக்கு, வீடு இருக்குது, அங்கே போய் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் அவங்க கடை ஒன்று இருக்குது, அந்த கடையில் போயிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போவோம். இவர் தான் நம்ம நண்பர், நண்பர் கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடைக்கு வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஹாஜி இஸ்கண்டார் இந்த கடையை நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க நம்ம வீடியோவில் போய் பாருங்க.
தம்பி பிஸியாக இருக்கார் அவருக்கு. நம்ம வீடியோ எடுக்கிறது கூட கவனிக்காம கஸ்டமரை ஃபோக்கஸ் பண்ணுறாரு. பரவாயில்ல, பாராட்டுகள் தம்பி. என்னப்பா காசு வாங்கியாச்சா? நம்மளே கொஞ்சம் அப்படியே லேசாக திரும்பி பாருங்க.
ஓகே மக்களே, நம்ம ஃப்ரெண்டு ரூமில் தங்கிட்டு காலைல எந்திரிச்சு வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறோம். தோசை சாப்பிட போகிறோம். தோசை சாப்பிடல, சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம்.
என்ன தம்பி, சாப்பிட்டாச்சா? சரி, நாங்கள் அப்படியே கிளம்புறோம்.
அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமிக். பாய்.
Thank you for watching. Subscribe to Jamik Vlog.